செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பல மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக வந்து ஒரு 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. இதன் காரணமாக நாளை நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேக்ரவுண்டில் இடி சத்தம் கேட்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீடியோ பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சிட்ருக்கு, பிச்சு உதறுது எல்லா மாவட்டங்கள்லையும். இதனால் நாளை எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வரப்போகிறது, ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்கள்லாம் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டத்தில் விடுமுறை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். நாளைக்கு திங்கட்கிழமை விடுமுறை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக தமிழகம் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா ஒரு 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. குறிப்பாக எங்கெங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. கன்னியாகுமரி, தென்காசி, நம்முடைய நெல்லை, திருவண்ணாமலை, அப்புறம் வந்து நம்முடைய மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், தூத்துக்குடி, விருதுநகர், அப்புறம் மதுரை, திண்டுக்கல், தேனி, கோவை, நீலகிரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கன முதல் மிக கனமழையானது பொழிஞ்சிட்ருக்கு. இப்போ நாம் சொல்லிட்டோம் ஆல்ரெடி நம்ம மாவட்டங்களோட மழை பெஞ்சிட்ருக்கு. எந்தெந்த மாவட்டங்களில் எப்படி மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ரோ என்ன ப்ரோ மழை வருது ஆனால் காலையில் பெய்ய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பருவமழை தொடக்கமே இப்போ தான். அதனால் பார்த்தீங்கன்னா மேபி காலையில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யலாம், ஒரு சில மாவட்டங்களில் மழை பெய்யாமல் கூட இருக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் வரக்கூடிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிச்சு ஓதுற போது நிறைய மாவட்டங்களில் மழை பெய்ய போது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து விடுமுறை என்பது வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். போன ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம சொன்னது போல் நிறைய மாவட்டத்துக்கு லீவ் வந்துச்சு. நம்மளுக்கு ஏகப்பட்ட சப்போர்ட் வந்து போன ரெயின் சீசனில் வந்து கொடுத்தீங்க. இந்த ரெயின் சீசன்லையும் அந்த சப்போர்ட் வந்து அந்த கொஞ்சம் கூட குறையாமல் அதே அளவுக்கு வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலோட இணைந்துருங்க. நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்கள் மாவட்டங்களை இப்போ எப்படி ஸ்டில் now இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மழையானது பேஞ்சிட்ருக்கு, பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி செல்லக்குட்டீஸ்.